அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ ரெக்கார்டில் வந்து பண்ணுறதுனால. ஸோ ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் டிஆர்பி போர்டில் வந்து ஒரு பத்திரிக்கை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பத்திரிக்கை செய்தி வந்து யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஆர்பியில் BEO exam எழுதிட்டு certificate verification லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த selection list வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த selection list வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பத்திரிக்கை செய்தியில் வந்து அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க அதுவும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் குரோமில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதுதான் டிஆர்பியோட அஃபிஷியலான ஒரு வெப்சைட்டு. சற்று ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டில் அதுக்கு உண்டான டிஆர்பி பிஓக்கு உண்டான selection list வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கார்னரில் வந்து தெரியும். ஸோ இந்த ரைட் ஹேண்ட் சைடு கார்னர் வந்து கிளிக் பண்ணும்போது நெக்ஸ்ட் ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டேப்பில் தான் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா கிளிக் ப்ரெஸ் நியூஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தெளிவான ஒரு ப்ரெஸ் நியூஸும் கொடுத்துருக்குறாங்க. மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா click here to view the professional selection list அப்படின்னு சொல்லி இரண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ப்ரெஸ் நியூஸில் நம்ம என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் selection list வந்து உங்கள் பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இதுதான் அதோட செலெக்ஷன் லிஸ்ட்டோட டீட்டெயிலு. மொத்தம் எவ்வளோ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 போஸ்டிங் தான் வந்து ஃபில் பண்ணியிருக்கிறாங்க இது வரைக்குமே. ஸோ அந்த பத்திரிகை செய்தியில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2019 to 2020 முதல் 2021 to 2022 அம்மாண்டுகளின் வட்டார கல்வி அலுவலர் 33 காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 1/2023 நாள் 5/6/2023 அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் 12/7/2023 வரை தேர்விற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தவர்கள் 42,716 பேர். அதனைத் தொடர்ந்து போட்டித் தேர்வுகள் ஒளியீடு மதிப்பெண் கணிப்பான், அதாவது OMR சீட்டு வழியில் 10/9/2023 அன்று தேர்வு நடத்தப்பட்டதில் 35,403 பேர் வந்து தேர்வு எழுதினார்கள். விண்ணப்பதாரர்கள் தங்கள் இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம், அது எடிட்டிங் ஆப்ஷன் மேற்கொள்ள கால அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் 13/7/2023 முதல் 17/7/2023 வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய நியூஸு. நெக்ஸ்ட்டு, வட்டார கல்வி அலுவலருக்கான ஒளியீட்டு மதிப்பெண் கணிப்பான் OMR வழியில் நடத்திய போட்டித் தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 9/11/2023 அன்று வெளியிடப்பட்டன.
பணிநாடர்கள் விண்ணப்பத்துடன் பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்கள் மற்றும் கூடுதலாக பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ் மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு அறிவிக்கையில் குறிப்பிட்டுள்ள பாடங்களுக்கு 1:1.25 என்ற விகிதாச்சாரப்படி 14/12/2023 50 பணிநாடர்கள் மற்றும் 4/1/2024 அன்று ஒரு பணிநாடர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு மொத்தம் 51 பணிநாடர்கள் வந்து அழைக்கப்பட்டனர். வட்டார கல்வி அலுவலருக்கான பணி தெரிவிற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்து 33 இன சுழற்சிக்கான பணிநாடர்கள் தற்காலிகமாக தேர்வு பட்டியலில் விவரத்தினை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 12, அதாவது இன்னைக்கு 12/1/2024 அன்று வெளியிடப்பட்டது என்ற விவரம் செய்தி குறிப்பின் வாயிலாக பணிநாடர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஸோ TRB BEO exam எழுதிட்டு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸு. டிஆர்பி பிஓவில் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி பிஓக்கு உண்டான selection list வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ முக்கியமான ஒரு நியூஸு. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை படித்து பாருங்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு. ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TRB BEO எழுதிட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம்.